ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's home style. இன்னைக்கு வீடியோவில் தினமுமே சொல்ல வேண்டிய ஒரு சிம்பிளான மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் சொல்லும்போது நமக்கு எல்லாமே சித்தியாகுங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேரும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டுமே இல்லைங்க, இப்போ ஆஷாட நவராத்திரி நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த ஆஷாட நவராத்திரியில் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்களாக சொல்லப்படுறது ஆஷாட பஞ்சமி, ஆஷாட அஷ்டமி. இந்த 9 நாள் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த 2 நாள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த 9 நாட்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வருஷம் நம்ம பஞ்சமி வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு சிலர் வந்து பஞ்சமி அன்னைக்கு கூட வழிபாடு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த அஷ்டமி அன்னைக்கு ஒரு நாள் வழிபாடு செஞ்சாலே கூட நம்ம வந்து 9 நாள் வழிபாடு செய்த பலன் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது நம்ம தினமுமே சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஒரு வீட்டில் ஆரோக்கியம் இருக்கிற இடத்துல ஐஸ்வர்யம் இருக்காது, ஐஸ்வர்யம் இருக்கிற இடத்துல ஆரோக்கியம் இருக்காது, ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் சேர்ந்து இருக்கிற இடத்துல காரிய சித்தி அப்படின்றது இருக்காதுங்க. பணம் இருக்கு, உடம்புல தெம்பு இருக்கு, ஆனா எந்த வேலையிலுமே சில பேரால சாதிக்க முடியாம கஷ்டப்படுவாங்க. இப்படி இந்த ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், காரிய சித்தி இந்த மூன்றையும் ஒரு சேர ஒரு மனிதன் பெறணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்? ஒண்ணுமே இல்லைங்க. தினமுமே ராஜராஜேஸ்வரி வழிபாடை நம்ம செய்யணுங்க. ராஜராஜேஸ்வரியால மட்டும்தான் இந்த விஷயத்த நமக்கு வரமா கொடுக்க முடியுங்க. இந்த உலகத்தையே காக்கிற அம்பாள் யாருன்னா ராஜராஜேஸ்வரி. அவங்களோட பிள்ளைகள் தான் நம்ம எல்லாருமே. தாய்கிட்ட என்ன வரம் கேட்டாலுமே அது சுலபமாக கிடைச்சிடும் இல்லையா? அவங்கள நினச்சி தினமுமே சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான மந்திரம் தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ராஜராஜேஸ்வரி யாரு அப்படின்னா வராகியோட சொரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆஷாட நவராத்திரி நடந்துட்டு இருக்கு. இந்த நாளில் ராஜராஜேஸ்வரி நினச்சி ஒரு நாளாவது, அதாவது இந்த 9 நாட்கள் இந்த ஆஷாட நவராத்திரியில வர ஏதாவது ஒரு நாளாவது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற காரிய தடை அனைத்துமே விலகுங்க. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். கடன் சுமையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியம் கூட கிடைக்குங்க. ஜூன் மாதம் 26ஆம் தேதி தொடங்கிய இந்த ஆஷாட நவராத்திரி ஜூலை மாதம் 4ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடக்க இருக்குங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த மந்திரத்தை சொல்றது அதிசக்தி வாய்ந்த பலனை தரும். இந்த 9 நாட்கள் மட்டும்தான் சொல்லணுமா, அதுக்கு தான் பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. தினமுமே சொல்லலாம். இருந்தாலுமே இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்றது வராகி நவராத்திரி இல்லைங்களா? இந்த நவராத்திரியில இந்த மந்திரத்தை சொல்லும் போதுக்கு அதுக்கு வந்து சக்தி அப்படின்றது அதிகமாகவே இருக்கலாங்க.
ஆஷாட நவராத்திரி முடிஞ்ச பின்னாடியும் தினமுமே காலையில எழுந்து இந்த மந்திரத்தையும் சொல்லலாம், தப்பு கிடையாதுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி அடைவதற்கு அம்பாள் நமக்கு கண்டிப்பா அருள் புரிவாங்க. தினமுமே காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு ராஜராஜேஸ்வரியோட போட்டோ வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் எந்த அம்பாள் படம் இருந்தாலும் சரி, அது லக்ஷ்மி தேவியா இருக்கலாம், வராகி அன்னையா இருக்கலாம், இல்லை எந்த அம்பாள் படமா இருந்தாலுமே அந்த அம்பாள் படத்தை எடுத்து சுத்தமாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு ராஜராஜேஸ்வரி மாதா நமஸ்காரம் அப்படின்னு 3 முறை சொல்லிடலாங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் ஒரு விரிப்பு விரித்து நம்ம உட்காந்துக்கணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாதுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே எந்த மந்திரம் சொல்றதா இருந்தாலுமே வெறும் தரையில் உட்காராம அதுக்குன்னு ஏதாவது ஒரு விரிப்பு வச்சு அது மேலே நம்ம உட்காந்துக்கலாங்க. ராஜராஜேஸ்வரி அம்பாளோட இந்த மந்திரம், அதாவது ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், இஷ்ட சித்தி தேகிமே, அவ்வளோதாங்க. இந்த மந்திரம் சொல்றதை விட இது வந்து மகா வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். நம்ம இதை கஷ்டப்பட்டு சொல்லணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நம்ம தினசரி பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான் இது. ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், இஷ்ட சித்தி தேகிமே, இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், இஷ்ட சித்தி அப்படின்றது காரிய சித்தியை குறிக்குங்க. நம்ம மனசுல நினைச்ச காரியத்தை நல்லபடியாக செய்து முடிக்கணும். ஆக இந்த மூன்றையும் எனக்கு வரமாக கொடுக்கணும் அப்படின்னு ராஜராஜேஸ்வரியும் பணிவோட நம்ம கேட்கணுங்க. இந்த ராஜராஜேஸ்வரி அம்பால மனசுல நினைச்சு இந்த மந்திரத்தை தினமுமே காலையில 108 முறை சொல்லிட்டு வீட்டுல இருந்து வெளியே கிளம்பணுங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் எந்த வேலையாக வெளியே கிளம்புனாலுமே அந்த வேலை நல்லபடியாக அமையுங்க. இல்லை ஏதாவது ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை 108 தரம் சொல்லிட்டு வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயமோ இடம் சம்மந்தப்பட்ட விஷயமோ எந்த விஷயமா இருந்தாலும் தொடங்கி பாருங்க, கண்டிப்பாக வெற்றி மட்டுமே கிடைக்குங்க. ஏன்னா ராஜராஜேஸ்வரி வெற்றியின் தெய்வமாகவே பார்க்கப்படுறாங்க. அந்த நாள் இனிமையான நாளாக அமையும். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில ஆரோக்கியமா, ஐஸ்வர்யமா, காரிய சித்தியா அப்படின்னா இது மூணுமே தேவைங்க. இது மூணுமே ஒரு சேர கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில பெருசா பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்காதுங்க. ஆனா ஒரு மனுஷனுக்கு இந்த மூன்று விஷயங்களும் கிடைப்பது அப்படின்றது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லைங்க. நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து நாளுக்கு நாள் நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து வரணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை தினந்தோறுமே சொல்லணும். நாள் கணக்கு வச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உங்களால் எத்தனை நாள் சொல்ல முடியுமோ இந்த பீரியட் நாளை தவிர்த்துட்டு மற்ற நாள் எல்லாமே காலையில தானே சொல்ல போகிறோம். யாருமே காலையில எழுந்த உடனே யாரும் நான்வெஜ் சாப்பிட போகிறது கிடையாது இல்லைங்களா? ஒரு சண்டேனா கூட மதியம் தான் சாப்பிடுவீங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த நாளை தொடங்கணும் அப்படின்னா அந்த நாள் வெற்றிகரமான நாளாக நமக்கு அமையுங்க. இதில் எந்த அளவுக்கும் சந்தேகம் கிடையாது. நான் என்னிலிருந்து இதை சொல்ல ஆரம்பிக்க போகிறேன். நீங்கள் யாரெல்லாம் சொல்ல போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள். வளர்பிறை அஷ்டமி, அதாவது வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில் வர வளர்பிறை அஷ்டமி புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது புதன்கிழமை மதியம் 3 மணிக்கு 2/7/2025 புதன்கிழமை மதியம் 3 மணிக்கு வளர்பிறை அஷ்டமி திதி ஆரம்பங்க. வியாழக்கிழமை 3/7/2025 4:30 மணியோட அஷ்டமி திதி முடியுதுங்க. இது வந்து வளர்பிறை அஷ்டமி திதி. இதில் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான வழிபாடுங்க. இந்த வழிபாட்டை யார் ஒருத்தர் 8 அஷ்டமி திதியில் செஞ்சு முடிக்கிறீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில தனலாபம் ரொம்ப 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 உயர்ந்துகிட்டே போகுங்க. வியாபாரம், வேலையில கை நிறைய பணம் சம்பாதிக்க தொடங்கிடுவீங்க. அஷ்டலக்ஷ்மிகளோட அருட்கடாட்சமும் உங்க குடும்பத்துக்கு கிடைக்குங்க. இத்தனை நன்மைகளே நமக்கு தரக்கூடிய அந்த வளர்பிறை அஷ்டமி திதியில அஷ்டலக்ஷ்மிகள் வழிபாட்டுல வீட்டில் இருந்தபடி எப்படி நாம செய்யலாம்? ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. வளர்பிறை அஷ்டமி திதி வரும்போது சுக்கிர ஓரையில் இந்த வழிபாட்டை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நமக்கு தருங்க. புதன்கிழமை சுக்கிர ஓரை அப்படின்றது 7 to 8 சுக்கிர ஓரையும் வளர்பிறை அஷ்டமி திதியும் சேர்ந்து இருக்குங்க. அதாவது புதன்கிழமை நைட்டு 7 to 8 சுக்கிர ஓரை, வளர்பிறை அஷ்டமி திதியும் சேர்ந்துருக்கு. வியாழக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில 9 to 10 சுக்கிர ஓரையும் வளர்பிறை அஷ்டமி திதியும் சேர்ந்துருக்கு. இந்த 2 மணி நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமா இருக்குதோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து இந்த வழிபாட்டை வீட்டில் இருந்தபடியே செய்யலாங்க. பூஜை அறை எப்பவுமே நீங்க வந்து அலங்காரமா தான் வச்சிருப்பீங்க. இந்த அஷ்டமி திதியில எல்லார் வீட்டு பூஜை அறையும் ஓரளவுக்கு அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருப்பீங்க. ஒரு அஷ்டலக்ஷ்மியோட திருவுருவ படம் இருந்தா ரொம்ப சிறப்பு. இல்லைன்னாலும் பிரச்சனை கிடையாதுங்க. மகாலட்சுமி படம் எல்லார் வீட்லயுமே இருக்கும். மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர் துணியை எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கு மேல சின்ன சின்னதா 8 மண் அகல் விளக்குகள் வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு கட்டாயம் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அஷ்டலக்ஷ்மிகளையும் வீட்டுக்கு அழைத்து அஷ்டலக்ஷ்மிகளோட அருளையும் நாம பெறணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன சின்னதாக அகல் விளக்கு கூட விற்கிது. அது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் எரியிற மாதிரி இருக்கும். அதுவும் நெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா நின்று நல்லா எரியுங்க. 8 அகல் விளக்குகளும் கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றணுங்க. 8 அப்படின்றது அஷ்டலக்ஷ்மிகளை குறிக்குங்க. மனசார கால பைரவரை வழிபாடு செஞ்சுக்கணுங்க. நம்மளுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு நல்ல வாசமான ஊதுவத்தி ஏற்றி நம்மளால முடிஞ்சா ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கலாம். எதுவுமே வைக்க முடியலன்னா கூட 2 வாழைப்பழம் வைக்கலாம், ஒரு கிளாஸ் பால் வைக்கலாம். இந்த பூஜையை மன நிறைவோடு செஞ்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலானது கூடிய விரைவில் பலிக்குங்க. இதுல எந்த அளவுக்கும் சந்தேகமே கிடையாதுங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு தேவையான வேண்டுதல் வைக்கணும். நல்ல வியாபாரம் அமையணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய லாபம் கொட்டணும், வேலையில முன்னேற்றம் வரணும், வாழ்க்கையில ஓஹோன்னு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நல்லபடியா பிரார்த்தனை செஞ்சு வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கணுங்க. எப்பவுமே வளர்பிறை அப்படின்றது நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும். தேய்பிறை அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து எது போகணுமோ, நம்ம கிட்ட இருந்து நோய் போகணும், கடன் போகணும், பிரச்சனை போகணும், இந்த மாதிரி எது போகணுமோ அது போகணும்னு வேண்டிக்கணும். வளர்பிறையில என்ன வேணுமோ, நம்ம வாழ்க்கை வளர்ச்சி பாதையில போகணும் அப்படின்னா நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும். எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக. இப்போ ஒயிட் கலர் துணி அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்துடுவார். நீங்க வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில இந்த வழிபாடை செய்யறது நல்ல பலன் தாங்க கொடுக்கும்.
அதனால தான் வந்து காலையில் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை அப்படின்றது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 இந்த டைமில் நம்ம சுக்கிர பகவானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சுகபோக வாழ்க்கை நமக்கு தருவார். சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோக வாழ்க்கை தாங்க. அந்த ஒயிட் கலர் துணி அப்படின்னாலே சுக்கிரன் வந்துடுவார். நெய் தீபத்தில் வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன வரங்கள் கேட்டாலுமே அது நமக்கு உடனடியாக கிடைக்குங்க. 8 வளர்பிறை அஷ்டமி திதியில இதே போல வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கையில வளமான முன்னேற்றம் இருக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில வீட்டில் இருந்தபடியே இந்த வழிபாடை செஞ்சுட்டு தேய்பிறை அஷ்டமி திதியில பைரவர் கோவிலுக்கு போயிட்டு எப்பவும் போல நீங்க மிளகு தீபம் ஏற்றி வழிபாடை செய்யலாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த அதி அற்புதம் வாய்ந்த இந்த வழிபாட்டை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, வளர்பிறை அஷ்டமி திதி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி திதி வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு. வளர்பிறை அஷ்டமி திதி வீட்டில இருந்தே வழிபாடு செஞ்சுட்டு தேய்பிறை அஷ்டமி திதியில கோவிலுக்கு போயிட்டு மிளகு தீபம் ஏத்துறது, அதுக்கப்புறமா வந்து இந்த பரங்கிக்காய் தீபம் ஏத்துறது, இந்த மாதிரி வழிபாடையும் செஞ்சுக்கலாங்க. எந்த தவறுமே கிடையாது. ஒன்னே ஒன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, வளர்பிறை அஷ்டமி திதியில என்ன வேணுமோ அதை கேட்கணும். தேய்பிறை அஷ்டமி திதியில நம்ம விட்டு எது போகணுமோ அது போகணும்னு வேண்டிக்கணுங்க. இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு 108 காசுகளால் அர்ச்சனை செய்யும்போது செல்வ வளம் பெருகுங்க. ஐஸ்வரேஸ்வரரை வணங்குவதும் நல்ல பலனை நமக்கு தருங்க. நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம் அஷ்டமி திதி அப்படின்னா தொடர்ந்து 8 அஷ்டமி திதிகள் இதே முறையில நம்ம வழிபாடு செய்யணுங்க. நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கிறத கண் கூட பார்க்க முடியுங்க. ஒரு சிலர் ஆரம்பிப்பாங்க, இது எப்படியாவது 8 வாரம் நம்ம செஞ்சே ஆகணும்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. தொடர்ந்து ஒரு 4 அஷ்டமி திதிகள் செய்வாங்க. நடுவில் ஸ்கிப் ஆயிடும், ஏதோ ஒரு காரணத்தினால ஸ்கிப் ஆயிடும். அதுக்கப்புறமா அடுத்த திதிகளில் வந்து அதை செய்யாம அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லைங்க. எப்பாடுபட்டாவது 8 அஷ்டமி திதிகள் கண்டிப்பாக அதை செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். அஷ்டமி திதியில வராகி அன்னை வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நமக்கு தருங்க. பஞ்சமி எப்படி ரொம்ப முக்கியமோ வராகி அன்னைக்கு, அதே போல அஷ்டமி திதியும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு ஒரு நாள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம ஒரு வருடம் வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். எப்பவும் போல வராகி அன்னை வழிபாடு உங்களுக்கு எப்படி செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அழகா வராகி அன்னையோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் எதுவுமே தெரியல அப்படின்னா கூட ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி கூட வராகி அன்னை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைப்படி வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் சிலை வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் ஃபோட்டோ வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் சிலையும் இருக்காது, ஃபோட்டோ இருக்காது, ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் கோவிலில் மட்டும் போயிட்டு வழிபாடு செய்வாங்க, வீட்டில் வழிபாடு செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கும். எந்த முறையில் வழிபாடு செஞ்சாலும் ஆத்மார்த்தமாக செய்யும்போது, நம்பிக்கையோட செய்யும்போது அதுக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. இப்போ கூட ஒரு கோவிலுக்கு போகிறோம், கடவுள்கிட்ட வேண்டுறோம், இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் திரும்பி பார்க்க நம்ம வீட்டுக்கு வந்துடும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சீக்ரெட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு தரம் நம்ம சாமி கிட்ட போகிறோம், மூலவர் கிட்ட போகிறோம், நம்மளுடைய வேண்டுதல் என்னமோ அந்த வேண்டுதலை வச்சிடுறோம்.
ஆத்மார்த்தமாக முழுசாக அவரை பார்த்து நம்மளோட வேண்டுதல் வச்சுட்டோம் அப்படின்னா அதோட திரும்பி பார்க்காம வந்துடணுங்க. நாம் செய்கிற தப்பு, நான் முதல் கொண்டு நம்ம எல்லாருமே செஞ்சிட்ருக்கிற தப்பு என்ன அப்படின்னா, போய் சாமியை பார்த்துட்டு நம்மளுடைய வேண்டுதல் வச்சுட்டு திரும்ப வரும்போது திரும்பி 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 அவரை பார்த்துக்கிட்டே போகிறோம். ஏன்னா வந்து சாமியை நம்ம இன்னொரு தரம் எப்போ வந்து பார்க்க போகிறோம், பார்த்துனே போகலாம். அந்த தப்பை நம்ம செய்யவே கூடாது. ஒரு தரம் அவரை நம்பி அவர்கிட்ட விஷயத்த சொல்லிட்டோம் அப்படின்னா, உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன் நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா, நம்ம என்ன நினச்சி அவரை பார்த்துட்டு சொல்லிட்டு வந்தோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்குமாங்க. அதே போல் கோயிலுக்கு போயிட்டு வந்து திரும்ப திரும்ப கோவிலை பார்த்துட்டே போகக்கூடாது. ஒரு தடவை சொல்லிட்டோம் அப்படின்னா அதோட நம்ம வீட்டுக்கு வந்துடணுங்க. திரும்பி திரும்பி பார்க்கறது, பின்னாடி போய் திரும்பி பார்க்கறது, அதை நான் கூட செஞ்சுருக்கிறேங்க. அதாவது ஒரு தடவை சாமியை பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா போயிட்டு திரும்பி திரும்பி பார்த்துட்டே போவேன். எனக்கு கண்ணு கெட்டுக்கு தூரம் வரைக்குமே போயிட்டு சாமியை திரும்பி பார்த்துட்டு போவேங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப தவறாங்க. இனிமேல் அந்த தவறை செய்யாமல் இருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் அப்படிதான் வழிபாடு செஞ்சோம். இது வரை இனிமே வந்து அந்த தவறை செய்யாமல் இருந்து பார்க்கலாம். நம்மளுடைய வேண்டுதல் பலிக்குதா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனுக்குடன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த விஷயத்தை யார் எனக்கு சொன்னாங்க அப்படின்னா கோயில் குருக்கள்ங்க. அவர் சொன்ன விஷயந்தான் இது. ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக அந்த கோயில் வந்து குருக்களாக இருந்து இந்த விஷயத்த நான் திரும்பி பார்த்துட்டு போகிறத பார்த்துட்டு அவர் சொன்ன விஷயம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம கையில் தீர்த்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், செய்வோம், அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு தலையில் தொடச்சிப்போம். அந்த தப்பை நம்ம செய்யவே கூடாதாங்க. நம்ம தீர்த்தத்தை குடிச்சிட்டு அதை நம்ம துணியில் ஏதாவது தொடச்சிக்கலாமே தவிர்த்து தலையில் தொடச்சிக்க கூடாது. நம்ம எச்சில் பட்டது அது, அதை வந்து தலையில் தொடச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தலை முழுகிட்டா மாதிரி, அதாவது நம்ம என்ன வேண்டுதல் வச்சு அந்த கோவிலுக்கு வந்து அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டோமோ தலை முழுகிட்டோன்னா அதோடு அங்கே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி. அதனால தலையில் தடவிக்க கூடாது. கையில் நம்ம துணி ஏதாவது வச்சுருந்தா துணியில் கூட தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அந்த விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த தப்பையும் இவ்வளோ நாளாக செஞ்சுட்டு தான் இருந்தால் நிறைய பேர் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு தலையில் தொடச்சிக்க கூடாது. தலையில் தொடச்சிட்டோம் அப்படின்னா தலை முழுகிட்டா மாதிரி கணக்கு. அதே போல் கோவிலில் கொடுக்குற குங்குமமாக இருக்கலாம், இல்லை விபூதியாக இருக்கலாம். ஒரு சிலர் நெத்தியில் இட்டுட்டு அங்கே கோயில் மண்டபத்திலேயே அந்த ஒரு பக்கமாக அதை கொட்டிட்டு போயிடுறாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப தப்பு. வாங்கின வரத்தை கோவிலே விட்டுட்டு போகிற மாதிரி அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வீட்டில் நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா விபூதி, அந்த விபூதியோடு இந்த விபூதியை கலந்தனும், அந்த குங்குமத்தோடு இந்த குங்குமத்தை கலந்து வச்சுட்டு அதை தினமுமே நெத்தியில் இட்டுட்டு வரணும். ஸோ இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.